Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா சம்பா ரவை உப்புமா. இதுக்கு நான் சம்பா ரவை வந்து ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இதை நம்ம லைட்டாக கடாயில் வறுத்துடலாம். சிம்மில் வச்சு இதை வறுத்துடுங்க. இது லைட்டாக ஒரு விதம் சூடானா போதும். அதுக்கப்புறமா நான் அதே கடாய் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒன்றரை டீஸ்பூன் ஆயில் வந்து ஆட் பண்ணுறேன். இப்போ ஆயில் வந்து நல்லா சூடாகட்டும். கால் டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிடலாம். இப்போ கடுகு வெடிக்கிறது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ கடுகு நல்லா வெடிச்சாச்சு. அதுக்கப்புறமா நான் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் கடலை பருப்பு இதில் ஆட் பண்ணுறேன். இந்த கடலை பருப்பு எண்ணெயில் வதங்குறதுக்கு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் வரும்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் பச்சை மிளகும் அப்புறம் கருவேப்பிலை இலைகளையும் இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ வெங்காயம் நல்லா எண்ணெய் கூட வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது நம்ம கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் இதில் ஆட் பண்ணி வதக்கி விட்டுறலாம். மஞ்சள் தூளுடைய பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்கி கொடுக்கணும். இப்போ மஞ்சள் தூளுடைய பச்சை வாசனையெல்லாம் நல்லா போயாச்சு. அதுக்கப்புறமா நான் எந்த பவுலில் அந்த சம்பா ரவை எடுத்தனோ அதில் வந்து ரெண்டு பவுல், அதே அளவுக்கு ரெண்டு பவுல் வந்து நம்ம தண்ணி இதில் ஆட் பண்ணுறோம். இப்போது இந்த தண்ணி கொதிக்கிற டைமில் நம்ம தேவையான அளவு உப்பு வந்து இதில் ஆட் பண்ணுறோம். இனி இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அதுக்கு நம்ம வந்து மூடி போட்டு பேனை மூடி வச்சிடலாம். பாருங்கள், இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இனி இந்த சமயத்தில் நம்ம சம்பா ரவையை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ஒரே இடத்துல ஆட் பண்ணாமல் அப்படியே தூவி விட்டது மாதிரி சுற்றி வந்து ஆட் பண்ணுங்கள். அப்போ ஒரே இடத்துல அப்படி கட்டியாகாமல் இருக்கும். அடுத்தது நல்லா மெதுவாக கிளறி விடுங்க. எந்த கட்டி இருந்தாலும் அது வந்து உடையிறது மாதிரி நல்லா கிளறி விட்டு தண்ணி கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம கிளறி விட விட தான் இது வந்து நல்லா வேகும். அதனால் மெதுவாக கிளறி விட்டுட்டே இருங்க. இந்த சம்பா ரவை வந்து நல்லா வேகணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். தண்ணியெல்லாம் வற்றும் போது இங்கே பாருங்கள், வெந்து எப்படி சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து ரொம்ப டேஸ்டி அண்ட் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அதுக்கப்புறமா கடைசியாக நம்ம வந்து கொஞ்சம் மல்லி இலைகளை வந்து இதுக்கு மேலே தூவி விட்டுறலாம். மல்லி இலை வந்து இதில் சேர்க்கும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும்.
இதில் தேங்காய் துருவல் சேர்க்குறவங்க தேங்காய் துருவல் சேர்த்து இது வந்து சாப்பிடலாம். தேங்காய் துருவல் ஆட் பண்ணாலும் டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை தேங்காய் வந்து வேண்டான்னு உள்ளவங்க இந்த ஸ்டெப்பை மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கிடலாம். ரொம்ப சுவையான சம்பா ரவை உப்புமா வந்து நமக்கு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. ரொம்பவே சிம்பிள் தான். இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சம்பா ரவை உப்புமாக்கு சட்னி வச்சு சூப்பராக சர்வ் பண்ணுங்கள். பாய்.